Welcome to Pushpawin Maadi Thottam. இன்னைக்கு இந்த செடியில் பூ பறிக்க போகிறோம். ஓம் நம சிவாய. ஓம் சக்தி. அன்னை பூமாதேவிக்கு கோடான கோடி நன்றி. இந்த பூவை படைச்சி வளர்த்த பூமாதேவிக்கு கோடான கோடி நன்றி. ஒரு புடி மண்ணில் இந்த உயிர் எவ்வளோ ஒரு திருத்தமாக வளர்ந்தாங்கன்றதுக்கு இந்த பூ நம்மளுக்கு சாட்சி. அவங்க நினைக்காம இது வளர முடியுமா? ஒரு பருக்க சோறு இன்னைக்கு உனக்கு கிடைக்கணும்னு இருந்தாக்க அந்த கடவுள் நினைச்சாதான் அது உனக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத மாதிரி தான் இந்த செடி வச்சு எத்தனை விஷயத்து நம்மளுக்கு புரிய வைக்கிது இந்த கடவுள். எத்தனை விஷயத்தை புரிய வைக்கிது.
ஒரு சின்ன கிளை, அந்த கிளைய வச்சு இவ்வளோ பெரிய செடியாக்கி இதுக்குள்ள எந்த இடத்துல இருந்துச்சு இத்தனை மல்லி அரும்பு இவ்வளோ வாசனையோட எங்க இருந்துச்சு? கிண்ணத்தை இங்கே வச்சுட்டேன், தூரத்தில் இங்கே வச்சுக்கலாம். என்னென்னலாம் யோசிக்க வைக்கிது இந்த மல்லிகைப்பூ செடி. ஒரு சின்ன குச்சியை நட்டு வச்சேன். அந்த குச்சி இத்தனை கிளைய உருவாக்கி இத்தனை கிளைய துளிர் விட்டு இவ்வளோ மல்லி அரும்புகளை நமக்கு இவ்வளோ வாசனை, அளப்பரிய வாசனை கொடுத்துருக்காங்களே. இது எங்கேருந்து வந்துச்சு? இந்த தொட்டிக்குள்ள இருந்தா வந்துச்சு. இந்த தொட்டி பண்ணுச்சா இந்த பூ வர்றதுக்கு? நாம் எப்படி இந்த உயிரை பிடிச்சிக்கிட்டு ஒரு பொருளை நாம் இருக்கிறோமோ அதே மாதிரி இந்த தொட்டியும் இருக்குது சிவனேன்னு. இதை இவ்வளோ பெரிய செடியாக்கி இதில் பூ உண்டு பண்ணி இருக்கிறது மகா பெரிய சக்தி, இறை சக்தி, இயற்கை. இந்த மூணு பூ இந்த மாதிரி கடவுள் எவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணுறாரு. எதையாச்சும் நாம் பண்ணுறோமா? என்ன செஞ்சுட்டு வந்தோமோ முன் ஜென்மத்தில் மனசு பிரிவில் போட்டு வச்சிருக்கு. இந்த மாதிரி ஒன்று என்ன அழகா இருக்கு. இது வந்து இந்த இதோட தான் பிக்க முடியும். அந்த தொட்டு அதுக்கு பேர். அந்த பூவை பிடிச்சிட்டு இருக்குல்ல, அதுக்கு பேர் தொட்டு. பரவாயில்லையே, இன்னைக்கு 7 பூ பூத்துருக்கு. வேற தொட்டியில் பறிக்கலாம். இதில் பறித்து வச்சு பூ அங்கங்கே ஒன்று இருக்கதான் செய்யுது. மறுபடியும் நாளைக்கு காலையில் வந்து பார்த்தா 10 பூ இருக்கும். இங்கே பாருங்க, நேற்று தொட்டியெல்லாம் உடச்சி விட்டேன் நான் தடுமாறி. பாருங்க, இந்த பூனை கிட்ட பார்த்தாக்க சரியா தெரிய மாட்டேங்குது. ரொம்ப டபுள் ஷேடில் தெரியுது. தூரத்தில் காட்டினா உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. எனக்கு கண்ணு சரியா தெரியாது, ஆனாலும் கிட்ட வச்சு காட்டுறேன். இதெல்லாம் இறைவன் படைப்பில் என்னை பொறுத்த வரைக்கும் பெரிய ஆச்சரியமாக இருக்குது. கடவுளுக்கு எத்தனை ஆயிரம் நன்றி சொல்கிறது, எத்தனை ஆயிரம் நன்றி சொல்லணும், அவ்வளோ பெரிய ஆச்சரியமாக இருக்கு. இது படம் எடுக்காம என்னால், ஏன்னா இந்த மறுபடியும் மறுபடியும் பூக்கும், நம்ம மெயின்டைன் பண்ணுவோம், அடுத்தடுத்து பூக்கும், அது வேற விஷயம். இன்றைய காட்சி இன்னியோடு முடிஞ்சது. மறுபடியும் நாளைக்கு வேறொரு காட்சியில் தான் பார்ப்போம். அதனால தான் இப்போ இருக்கிறேன். இது வந்து பாரிஜாதம். இதோட வாசனை இருக்கு பாரு. இதுக்கு பாரிஜாத மலர்னு தேவலோக பூவை வந்து வர்ணிச்சிருக்காங்க. இந்த பூவோட வாசனை வேறு பூவில் கிடையாது, அந்த மாதிரி இருக்குது அந்த பூவோட வாசனை. பாரிஜாதம் பூ எதுக்குன்னா நீங்கள் பார்க்கணுன்றதுக்காக தான் காட்டுறேன். உங்களுக்கெல்லாம் காட்டுறதில்ல, எனக்கும் மிகப்பெரிய சந்தோஷம். அதனால தான் நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயம் அதுதான். இது மாதிரி 1000 நாள் பூ பறிப்பேன். ஆனால் இன்னைக்கு இருக்கிற காட்சி நாளைக்கு இருக்காது. அதனால தான் ஒவ்வொரு நாள் பூ பறிக்கும் போதும் வீடியோ எடுக்கிறேன். ஆனால் இன்னும் நிறைய நான் போடல. 1 வீக்காக பறிச்சுக்கிட்டு இருக்கேன் நான் பூ. ஆனால் இன்னும் வீடியோ போடல. 2 வீடியோ தான் போட்டிருக்கேன். எனக்கு இயற்கை பல இடைஞ்சல்கள் கொடுத்துருக்கு, அதையும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி சில விஷயங்களும் சந்தோஷப்படக்கூடியது இருக்கு. என்ன பண்ண சொல்றீங்க? அவனன்றி அணுவும் அசையாது. அது ஒரு வரிதான். நம்ம மைண்டில் வச்சுக்க வேண்டியது இருக்கு. தங்கமே தங்கம். எம்ஜிஆர் பாட்டு, சிவாஜி பாட்டு தெரியல. அது ஒரு விவசாயிங்க, விவசாய காட்சி, விவசாயிகளுடைய பாட்டு அது. தங்க செம்ப நெல் விளைஞ்சி தங்கமே தங்கம் அப்படின்னு அப்புறம் சரோஜாதேவி சிவாஜி கணேசன் நினைக்கிறேன் அந்த பாட்டு படம். பாக பிரிவினையா என்னன்னு தெரியல அந்த படம் பேர் எனக்கு.
அந்த மாதிரி வந்து இந்த பூக்கள் அப்படியே அந்த பாட்டு பாடணும்னு இருக்கு. தங்கம் மல்லி பூ பூத்து தங்கமே தங்கம் அப்படி பாட்டு பாடணும் போல. நிறைய சீன் உங்களுக்கு தெரியாது, இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. என் வீடியோ பார்க்குற கொஞ்சம் பேர் அதான் சொல்கிறேன். இந்த முட்டாள கிரி கிரி கிரின்னு ஒரு காமெடி இருக்குல்ல, அந்த மாதிரி முட்டாள கிரி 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 டகுலெல்லாம் விடுறதுக்கு இல்லை. பூச்செடியில் பூ இப்படி வைக்கும் அப்படி வைக்கன்ட்டு அது மாதிரிலாம் சொல்கிறதுக்கு எனக்கு தெரியல. ஒரு டீஸ்பூன் இப்படி காட்டிட்டு இதை போட்டிங்கன்னா இவ்வளோ மொக்கு வச்சிடும், இவ்வளோ பூ வச்சிடும், அதெல்லாம் அந்த பஜனையை நடக்கிறதில்ல. இது இப்போ சீசன், சீசனுக்குன்னு சில வேலை இருக்குது, அவ்வளோதான். கொஞ்சம் கிராப்பெல்லாம் பண்ணி புது பொண்ணு புது மாப்பிள்ளை மாதிரி சூப்பராக குளிக்க வச்சு அப்படி விட்டோம்னாக்க இந்த மாதிரி அந்த சீசனில் அவங்க ஸ்கூலுக்கு அனுப்புகிற கேர்ள் மாதிரி அழகாக பள்ளி சொல்லுது பாருங்க. நான் சொல்கிறதுக்கு பள்ளி பேசுது. எதுக்கு இதெல்லாம் பேசுறேன்னு சொல்கிறாங்களா இல்லை கரெக்டாக சொல்கிறேன்னு சொல்கிறாங்களா தெரியல. அந்த மாதிரி ஸ்கூல் கேர்ள் மாதிரி கொஞ்சம் ரெடி பண்ணி யூனிஃபார்ம் எல்லாம் போட்டு விட்டோம்னா இது மாதிரி கொஞ்சம் பூ வைக்கிறாங்க. சாப்பாடும் கொடுக்கணும். சாப்பாடு கொடுக்கணும்னா எப்படி ஸ்கூலுக்கு போவாங்க, படிப்பாங்க, எப்படி மார்க் வாங்குவாங்க? அதனால் டெய்லி கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். கிச்சன் கழிவு அங்கே ஒரு எப்போவும் ஒரு ட்ரம்மில் போட்டு வச்சிருவேன் நான். அதுவே கொடுக்க முடியறதில்ல. ஏன்னா எதைய ஏற்கனவே செடி நல்லா இருக்கும்போது நம்ம எதுக்கு தரப்போகிறோம்? செடி ஏற்கனவே ஹெல்த்தியாக இருக்கு. தண்ணி ஊற்றினாவே சோக்காக இருப்பாங்க அவங்க. தண்ணி ஊற்றினாவே அழகாக பச்சை பச்சை பச்சைன்னு இலை வச்சுக்கிட்டு துளிர் வச்சுக்கிட்டு இப்படி இருக்காங்க. அதுக்கு மேலே உரம் அதெல்லாம் கொடுக்கறதில்ல, கொடுக்கவும் தேவையில்லை. வாழைப்பழம் நம்ம வாங்கிட்டு வந்து சாப்பிட்டாலும் சரி, சாப்பிட்றதுல மிச்சமாயிட்டு வேஸ்ட் ஆகிட்டாலும் சரி, அது ஒரு போட்டு வச்சுருந்தேன் நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. ஒரு டப்பாவில் போட்டு நாட்டு சர்க்கரை, நாட்டு சர்க்கரை கூட கிடையாது, அது வெல்லம், அது கட்டி வெல்லம், அதை போட்டு வச்சுருந்தேன். அது இப்போ திறந்து பார்க்கும்போது செம்ம வாசனை கம கமன்னு இருந்துச்சு. அது கொஞ்சமாக ஊற்றி விட்டேன். அதெல்லாம் வருஷத்தில் பல வாட்டி கொடுக்குறோம், வைக்கிறோம், அது வேறு விஷயம். அதெல்லாம் காய்கறி செடிக்கு, பூச்செடிக்கு இதெல்லாம் ஸ்பெஷலாக அது நம்ம இருந்தால் கொடுக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுதான் சொல்கிறேன், இப்போ இவங்களோட பருவ நேரம், பூக்கிற பருவம் இது. நீ நிறுத்தினாலும் இல்லை, நான் நிறுத்தினாலும் இல்லை, யார் நிறுத்தினாலும் அவங்க நிற்க மாட்டாங்க. அவங்களுக்கு தேவை. அதான் சொல்கிறேன், கொஞ்சம் ஸ்கூலுக்கு போகிற மாதிரி ட்ரிம் ட்ரிம் அதெல்லாம் பண்ணி கொஞ்சம் சோக்கா வச்சோம்னா அவங்க போய் நல்லா படிச்சுட்டு இந்த மாதிரி மார்க்கெல்லாம் வாங்கிட்டு வருவாங்க. இதுதான் இந்த மல்லிகைப்பூ செடியின் ரகசியம், தெரிஞ்சுக்காங்க. இன்னும் அந்த பழைய செடியில் கொஞ்சம் இருக்கு, பறிச்சுட்டு வந்துட்டு அப்புறம் ஜாயின் பண்ணிக்கலாம். முல்லைப்பூவும் பறிச்சாச்சு. முல்லை செடியில் இருந்து முல்லை பூக்களும் பறிச்சாச்சு. இதை கட்டி பார்க்கலாம்.